நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம madurai thirumangalamத்துலேருந்து ராஜபாளையம் வழியாக kollam போகக்கூடிய நான்கு வழிச்சாலை. இந்த நான்கு வழிச்சாலைக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க இருக்கிற அந்த பிளாட்டுகள்லாம் இருக்குது நண்பர்களே. இந்த பிளாட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம tkallupattiக்கு முன்னாடியே வந்து இந்த பிளாட்டுகள்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. இது நான்கு வழிச்சாலையில் இப்போ வந்து வண்டி எதுவும் வந்து ரன் ஆகாமல் இருக்க சூழ்நிலையில வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து லோ பட்ஜெட்டில் வந்து பிளாட்டுகள் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு பிளாட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து நம்ம இங்கே வந்து பிளாட்டுகளை வந்து வாங்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாட்டில் நான் இங்கே இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நம்ம இதில் ஒரு ஒன்றரை லட்சம் பிளாட் இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஃப்யூச்சரில் வந்து வண்டி மூவ் ஆகும்போது அந்த பிளாட் வந்து அப்படியே டபுள் மடங்காக வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு வந்து விலை போகக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு வந்து இந்த இடத்துல இருக்குது. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் நண்பர்களே. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நான்கு வழிச்சாலை வேலை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு மாதங்களில் வந்து இந்த பணிகள் வந்து முடிய இருக்க தருவாயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம இந்த ஏரியாவில் வந்து நம்ம பிளாட்டுகளை நல்லா இன்வெஸ்ட் பண்ணோம்னாக்க ஃப்யூச்சரில் இந்த ஏரியாவில் வந்து லேண்ட் வேல்யூஷன் வந்து டபுள் ஆகக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல வந்து பிளாட்டுகள் வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்த வந்து பிளாட்டுகளை வந்து நம்ம வந்து வாங்கிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சிறிய பட்ஜெட்டில் வந்து சின்ன முதலீடுகள் இங்கே வந்து நம்ம பிளாட்டுகள் வாங்கும்போது இந்த thirumangalam டு ராஜபாளையம் புதிய நான்கு வழிச்சாலை வந்து பயன்பாட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா இங்கே உள்ள இந்த இடத்த உள்ள இடங்கள்லாம் வந்து அப்படியே இரட்டிப்பு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பன்மடங்கு லாபம் உயரக்கூடிய ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் நண்பர்களே. இந்த இடத்துல வந்து பிளாட்டுகள் வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷன் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பார்வையிட்டு வாங்கிக் கொள்ள முடியும்.